வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 2ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே அண்மைய நாட்களிலே இந்த மாவீரர் வாரம் என்கின்ற விடயமானது மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. தமிழர் தரப்பை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அது புனிதமாக பேணக்கூடிய ஒரு நாளாக இருந்தது. அதே நேரத்திலே புனிதமாக அந்த நாள் அனுஷ்டிக்கப்பட்டும் இருந்தது. தெற்கை பொறுத்தவரையிலே அது ஒரு தீவிரவாதத்தை வளர்க்கின்ற செயலாக பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டது. எனவே மீண்டும் ஒரு இனமுறுகலை ஏற்படுத்துவதற்கு இதனை ஒரு காரணமாக பயன்படுத்தலாம் என்கின்ற அச்சங்கள் பலர் மத்தியிலும் எழுந்திருந்தது. குறிப்பாக இந்த விடயத்தை அரசு ஆரோக்கியமான முறையிலே அணுகியிருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய தோற்று போன அரசியல்வாதிகள் அதனை மீண்டும் ஒரு பூதாகாரமாக கிளப்ப முயற்சித்திருக்கிறார்கள். இதனை கையாளும் விதத்திலே சில விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கிறது, விசாரணைகள் இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களுக்கு இன்றைய பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. எமது பிரதேசத்திலிருந்து வெளியாகும் பத்திரிகை என்கின்ற காரணங்களால் என்னவோ இந்த விடயங்கள் பெரிதாக்கப்பட்டு பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாங்கள் இன்று வாசிக்கின்ற போது மக்கள் அச்சத்தில் ஆளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் அதிலே வெளிப்படையான பல விடயங்கள் இருக்கிறது. இன முறுகலை ஏற்படுத்தும் விதத்திலே இந்த மாவீரர் தினம் தொடர்பான விடயங்கள் பரப்பப்பட்டன. அதற்காகவே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிகளவானவர்கள் இந்த மாவீரர் தினம் தொடர்பாகவும் தமிழர் விடுதலை புலிகளின் தலைவர் திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பாகவும் பல்வேறு செய்திகளை பரப்பியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் அவர்கள் இனமுறுகலை ஏற்படுத்துகின்ற விதத்திலும் வதந்தியான செய்திகளை பரப்பினார்கள் என்கின்ற விதத்திலுமே அவர்கள் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் கைதான குடும்பத்தினருக்கும் அந்த கைதானவருக்கும் மாத்திரமே தெரியும் என்ன நடந்தது என்கின்ற விடயங்கள். இருப்பினும் இந்த இனமுறுகலை ஏற்படுத்துகின்ற விதத்திலே எந்தவித விடயங்களும் செய்யக்கூடாது. நாம் ஏற்கனவே 30 வருட யுத்தத்தை சந்தித்து பெரும் இழப்புகளை சந்தித்திருக்கிறோம் என பாதுகாப்பு தரப்பு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக அண்மையிலே இடம்பெற்ற மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பாக எந்த விதமான தேசிய பாதுகாப்புக்கும் பங்கம் இல்லை என சொல்லியிருக்கிறார் பாதுகாப்பு செயலாளர். அது தொடர்பாக தன்னுடைய உறுதியை அளித்திருக்கிறார். அதே நேரத்திலே மாவீரர்களை நினைவு கூறுவது எந்த விதத்திலும் தவறாக அமையாது, அதற்கு நாம் எந்த ஒருபோதும் நாம் அதற்கு இடையூறாக இருக்க மாட்டோம் எனவும் அரசு சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது மாவீரர்களை அஞ்சலிப்பது பாதுகாப்புக்கு குந்தகம் இல்லை என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. எனவே விடுதலை புலிகளுடைய சின்னங்களை பயன்படுத்தியதும் இனமுறுகலை ஏற்படுத்தும் விதத்திலே கருத்துக்களை பகிர்ந்ததுமே குற்றமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த குற்றங்கள் தொடர்பாக அனைவரும் தெளிவாக இருக்க வேண்டும். எனவே இனிவரும் நாட்களில் இடம்பெற போகின்ற நிகழ்வுகளிலும் சரியான விதத்திலே செயல்பட வேண்டும். மேலும் நாங்கள் செய்திகளை பார்க்கின்ற போது பல விடயங்களை பார்த்து விடலாம். உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியை பார்க்கும் இடத்திலே டிசம்பர் நடுப்பகுதியிலே டில்லி விரைகிறார் அனுர என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. முக்கியத்துவம் மிக்க சந்திப்புகளில் பங்கேற்க இருப்பதாகவும் மீனவர் பிரச்சனை தொடர்பாக ஆராய்வதாகவும் அவர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாகவும் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 16ஆம் தேதி டில்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார் என ராஜதந்திர வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்திலே அனுர அரசிலே இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் 13 தொடர்பான நிலைப்பாட்டிலே தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த மாகாண சபை முறைமையானது முடிவுக்கு கொண்டு வரும் என்கின்ற விடயங்களை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே டில்லியிலே இவருடைய சந்திப்பு இடம்பெறுகின்ற போது இதற்கான பதில்களை ஜனாதிபதி சொல்ல வேண்டியதாக இருக்கும். எனவே இது சார்ந்த ஒரு தெளிவான விடயத்தை அரசு தெளிவான அணுகுமுறையை கையாளும் என்கின்ற நம்பிக்கைகளும் இருக்கிறது. அதே நேரத்திலே சாருஜன் சதம் என்கின்ற ஒரு தலைப்போடு செய்தியை பார்க்க முடிகிறது. 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண தொடரிலே ஆப்கான் அணிக்கு எதிரான போராட்டத்திலே இலங்கை அணியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த அணியின் வீரர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சாருஜன் சண்முகநாதன் சதமடித்து அசத்தி இருக்கிறார். ஆப்கானிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் நேற்று சார்ஜாவில் நடைபெற்றிருக்கிறது. நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலிலே துடுப்படுத்தாட தீர்மானித்திருக்கிறது. துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 50 பந்து பரிமாற்றங்கள் நிறைவிலே 7 விக்கெட்டுகளை இழந்து 243 ஓட்டங்களை பெற்றிருந்தது. இலங்கை அணி சார்பாக அதிகபட்சமாக சாருஜன் 132 பந்துகளிலே 102 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆப்கான் அணி 28.2 பந்து பரிமாற்றங்களிலே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 112 ஓட்டங்களை மட்டுமே பெற்றிருக்கிறது. அதேவேளை இலங்கை அணியிலே இடம்பெற்றுள்ள நியூட்டன் ரஞ்சித் குமார் 2 விக்கெட்டுகளையும் கோதாஸ் மாதுலன் 1 விக்கெட்டையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். எனவே இதுவும் ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நாளை கூடுகிறது நாடாளுமன்றம் என்கின்ற செய்தியையும் பார்க்க முடிகிறது. நாளைய தினம் நாடாளுமன்றம் கூட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 10வது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு நவம்பர் 21ஆம் தேதி நடைபெற்றது. அன்றைய தினம் சபாநாயகர் தெரிவு, பிரதி சபாநாயகர் தெரிவு, குழுக்களின் பிரதிநிதி தவிசாளர் தெரிவு, நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய உறுதியேற்பு என்பன இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னர் சபை ஒத்திவைக்கப்பட்ட பிறகு ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை இடம்பெற்றிருந்தது. அதற்கமைய நாளை முதலே நாடாளுமன்றத்தின் வழமையான நடவடிக்கைகள் இடம்பெற உள்ளது. ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீது முற்பகல் 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை விவாதம் இடம்பெற உள்ளதாகவும் மறுநாள் 4ஆம் தேதியும் குறித்த அந்த விவகாரம் தொடர்பிலே முற்பகல் 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரை விவாதம் இடம்பெற உள்ளதாகவும் டிசம்பர் 5ஆம் தேதி இடைக்கால கணக்கறிக்கை முன்வைக்கப்பட உள்ளதாகவும் 5 தொடக்கம் 6ஆம் தேதிகளிலே அது தொடர்பிலே விவாதம் நடத்தப்பட உள்ளதாகவும் அதேவேளை கோப் மற்றும் கோபா குழுக்களின் பிரதான குழுக்களின் உறுப்பினர்கள் பெயரும் பிரேரிப்பும் இந்த வாரம் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பல முக்கியமான விடயங்களை நாடாளுமன்றம் சந்திக்க இருக்கிறது. அதே நேரத்திலே உடுப்பட்டியிலே புலிக்கொடி தீவிர விசாரணை ஆரம்பம் என்று நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் என்கின்ற விடயம் பார்க்கப்படுகிறது. வடமராட்சி உடுப்பிட்டி பகுதியிலே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் சின்னத்துடன் சுவரொட்டி மற்றும் கொடி பறக்க விடப்பட்டுள்ளமை தொடர்பிலே வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் பிரபாவின் பிறந்த நாள் நிகழ்வு போலீசார் தீவிர விசாரணை, சிவாஜிலிங்கம் உட்பட அறுவரிடம் வாக்குமூலம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழர் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்த தினத்தை கொண்டாடியமை தொடர்பிலே வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாவீரர் தின வதந்தி பரப்பிய இருவர் கைதாகியிருக்கிறார்கள். தமிழர் விடுதலை புலிகள் அமைப்பின் மாவீரர் தின புகைப்படங்கள், காணொலிகள் சமூக வலைதளங்களிலே பகிர்ந்து வதந்தி பரப்பிய குற்றச்சாட்டுக்காக அவர்கள் கைதாகி இருக்கிறார்கள். இவர்கள் மருதானை மற்றும் பத்தேகமவை சேர்ந்தவர்களாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் சிலிண்டருக்கு தட்டுப்பாடு, மக்கள் பெரும் அந்தரிப்பு என்கின்ற விடயம் பார்க்கப்படுகிறது. லாஃப் எரிவாயு சிலிண்டரை வாங்குவதற்கு மக்கள் முண்டி அடித்ததால் நேற்று பருத்தித்துறை நகரிலே பரபரப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலேயே அந்த கேஸ் சிலிண்டரை விநியோகிக்கின்ற விநியோக வாகனமும் முற்றுகையிடப்பட்டதாகவும் சொல்லப்பட்ட செய்திகள் பார்க்கப்படுகிறது. இது குறித்து முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்கையிலே கோட்டாவுக்கு முதலில் சிக்கல் சிலிண்டரில் தான் தொடங்கியது கண்டியலோ என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து தரப்பட்டிருக்கிறது. இது ஞாபகப்படுத்தலாகவும் அமைந்திருக்கிறது. ஆரம்ப பிரச்சனைகள் இந்த சிலிண்டரில் ஆரம்பித்திருந்தது, பின்னர் சிலிண்டர் வெடிக்க ஆரம்பித்திருந்தது, அதன் பின்னர் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது. இவ்வாறு ஆட்சி கலைப்பொன்று இடம்பெற்றிருந்தது. இப்பொழுது இந்த சிலிண்டர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்து இப்பொழுது இவ்வாறு கருத்துக்களும் அமைய பெற்றிருக்கிறது. எனவே இது குறித்த அரசு அவதானமாக இருக்க வேண்டும். தலைவர் பிரபாகரனின் படத்தை பதிவிட்டவருக்கு விளக்கமறியல், அதாவது தமிழர் விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தினை அவர்களுக்குரிய சீருடையோடு பதிவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. சுதுமலை விபத்திலே குடும்பஸ்தர் சாவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் சுதுமலையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கொக்குவில் தாவடி கிழக்கைச் சேர்ந்த அன்னலிங்கம் செந்தில் குமரேசன் வயது 64 என்பவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இவர் பிறப்பு இறப்பு பதிவாளர் எனவும் சொல்லப்படுகிறது. எனவே அது சார்ந்த விடயங்களை இனி வரக்கூடிய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். கச்சாய் வீதியில் ஊர் எல்லையிலே அடாத்தாக வெட்டப்பட்ட வாய்க்காலால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. மணல் அகலவும் முயற்சி செய்யப்பட்டிருக்கிறது. 50 பேர் கொண்ட குழுவால் மக்கள் அச்சமடைந்திருப்பதாகவும் அங்கே குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. சாவச்சேரி கச்சாய் பகுதியிலே சட்டவிரோதமாக வெள்ள வாய்க்காலை மூடி அமைக்கப்பட்டுள்ள கட்டுமானத்தை தக்க வைப்பதற்காக மக்கள் பயணிக்கின்ற பாதையை ஊடறுத்து புதிய வாய்க்கால் ஒன்று திடீரென அமைக்கப்பட்டதால் அந்த பகுதியிலே பதற்ற நிலைமை தோன்றியிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. வாள்வெட்டு தாக்குதலிலே குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். வவுனியாவிலே இந்த கொடூர சம்பவம் பதிவாகியிருக்கிறது. கொட்டிய மழையால் நெல்லுக்கு தட்டுப்பாடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையிலே நாடளாவிய ரீதியிலே பெய்த மழை காரணமாக அரிசி ஆலைகளை மூட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலைகளின் தலைவர் ரஞ்சித் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தேசிய பாதுகாப்புக்கு எந்த பங்கமும் இல்லை, tamil மக்கள் அமைதியாக உறவுகளை நினைவேந்தினார்கள், நினைவேந்தலை தடுக்கவும் மாட்டோம் என பாதுகாப்பு செயலர் உறுதியளித்திருக்கிறார். வடக்கு கிழக்கிலே உயிரிழந்த தமது உறவுகளை நினைவேந்தும் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டமையால் தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தல்களும் ஏற்படவில்லை என பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் தூயகொட தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே கடந்த காலங்களிலே நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் பாதுகாப்பு செயலாளர் எவ்வாறான கருத்துக்களை பதிந்திருப்பார் என்பது கடந்த காலங்களிலே பத்திரிகையை பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கும். தலைவர் பிரபாகரனின் பிறந்தநாள் கொண்டாட்டம், போலீசார் விசாரணை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவிலே புலிகளுக்கு பணம் சேர்த்த குற்றச்சாட்டு, கட்டுநாயக்காவிலே ஒருவர் கைதாகி இருக்கிறார். கிளிநொச்சி பிரதேசத்தைச் சேர்ந்த 43 வயதுடைய குறித்த நபர் 2009ஆம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறி குடியுரிமை பெற்றவராக குறிப்பிடப்பட்டிருக்கிறார். இவர் பிரித்தானிய நாட்டிலே விடுதலை புலிகள் அமைப்புக்கு பணம் சேகரித்த குற்றச்சாட்டிலே கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீசாரின் உதவியால் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முடிவுக்கு வரவுள்ள மாகாண சபை முறைமை டில்வின் சில்வா பகிரங்கமாக இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதே நேரத்தில் நினைவேந்தலை வைத்து இனவாதத்தை தூண்டாதீர்கள், விஜித ஹேரத் பதிலடி வழங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் லாஃப் கேஸுக்கு கடும் தட்டுப்பாடு, விநியோக வாகனம் பருத்தித்துறையிலே முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பிறப்பு இறப்பு பதிவாளர் விபத்திலே உயிரிழந்திருக்கிறார். சுதுமலையிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இது குறித்த செய்தியை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அதாவது யாழ்ப்பாணம் சுதுமலையிலே நேற்று முன்தினம் நடந்த விபத்திலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கொக்குவில் தாவடியைச் சேர்ந்த அன்னலிங்கம் செந்தில் குமரேசன், வயது 64 அவருக்கு. இவர் பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கிறார்.
வவுனியாவிலே வாழ்வெட்டு ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. முகநூலில் தலைவரின் படம், கைதான குடும்பஸ்தரிடம் 48 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி அனுரவின் உரையிலே அரசியல் தீர்வை காணோம் என ஸ்ரீதுங்க ஜெயசூரிய காட்டமாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதாவது ஜனாதிபதி ஒரு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி, எனவே அவரிடமிருந்து நாங்கள் பல விடயத்தை எதிர்பார்க்கிறோம். ஆனால் இவ்வாறு அவருடைய உரையிலே எதுவுமே இல்லை என்கின்ற விடயத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். இது இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முக்கியமான செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பிரபாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடியோர் போலீசில் விசாரணை, அனுர அரசின் ஆட்டம் ஆரம்பம் என தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் பிரபாகரனின் படத்தை பதிவிட்டவருக்கும் மறியல் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே பல விடயங்கள் இருக்கிறது. அதாவது 70வது பிறந்த நாள் திரு சிவாஜிலிங்கம் அவர்களால் கொண்டாடப்பட்டிருக்கிறது. அவ்வாறு கொண்டாடப்பட்டதிலே ஏதாவது விடயங்கள் இருக்கிறதா என்கின்ற விடயங்கள் பார்க்கப்படுகிறது. இனமுறுகலை தோற்றுவிக்கின்ற விடயங்கள் அங்கே இருக்கிறதா என பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே தமிழர் விடுதலை புலிகளுடைய குறியீடுகள் பயன்படுத்தப்பட்டதா எனவும் பார்க்கப்படுகிறது. அதே போல பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்திலே சீருடையோடு இருந்த விடயங்கள், அந்த சீருடையோடு படத்தை பரப்பப்பட்ட விடயங்கள், அந்த விடயங்கள் தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாவீரர்களை நினைவேந்துவதோ அல்லது இறந்த உறவுகளை நினைவு கூறுவதோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் விடுதலை புலிகளுடைய சீருடைகளை பயன்படுத்துவதும் அவர்களுடைய சின்னங்களை பயன்படுத்துவதும் தடை செய்யப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் போலீஸ் பேச்சாளரும் தன்னுடைய கருத்திலே பதிவு செய்திருக்கிறார். சுதுமலையில் இடம்பெற்ற கோர விபத்து தொடர்பாக அங்கே பிறப்பிறப்பு பதிவாளர் மரணம் அடைந்திருக்கக்கூடிய செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. வவுனியாவிலே வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதிலே குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். அதே போல நிறைவேற்று அதிகாரம் ஜனாதிபதி மௌனம் என கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை மற்றும் இன பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு என்பன தொடர்பிலே தனது கொள்கை விளக்க உரையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏன் தெளிவுபடுத்தவில்லை, இது தொடர்பிலே உரிய விளக்கம் அவசியம் என ஐக்கிய சோசலிச கட்சியினுடைய தலைவர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் இன்றைய தினம் முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. 2025 பிப்ரவரிக்கு முன்னர் உள்ளூராட்சி தேர்தல் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்திருக்கிறார். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையாளர் நாயகம் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்திருக்கிறார். வடக்கு மாகாணத்துக்கு முதலீட்டாளர்கள் மன்றம் விரைவில் உருவாக்கப்படும் என வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் மற்றும் சலுகைகளை குறைப்பதாக கூறவில்லை என்கின்ற ஒரு விடயமும் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது.
உட்பக்க செய்திகளிலே குருநகரிலே விரைவில் துறைமுகம் வடக்கு மாகாண ஆளுநர் உறுதியளித்திருக்கிறார். யாழ்ப்பாண மாவட்ட வடிகால் அமைப்பு அமைச்சின் நிதி மூலம் புனரமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே முட்டை விற்ற சிறுவன் இன்று உலகின் முதல் பணக்காரன் என சொல்லப்படுவதான செய்தி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. எலான் மஸ்க் குறித்து ஏதேனும் ஒரு தலைப்பு செய்தி வருவது என்பது வாடிக்கையான ஒரு விடயமாக மாறிவிட்டது. எனவே இப்பொழுது அது சார்ந்த விடயங்களிலே பல விடயங்கள் இப்பொழுது பேசப்பட்டு வருகிறது. வறுமையில் தவித்த ஏழை நாடு உலகின் சக்தி வாய்ந்த பணக்கார நாடானது எப்படி என்கின்ற செய்தி ஒரு கட்டுரையாக தரப்பட்டிருக்கிறது. உப்புக்கேணி குளத்துக்கு நிரந்தர வடிகால் அமைப்பு ஏற்படுத்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே போல அமெரிக்கா FBI இயக்குநராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் என டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இடைநிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மாகாண சபை முறைமை முடிவுக்கு கொண்டு வரும் என அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு அறிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே நடைமுறையில் உள்ள அரசியல் அமைப்பின் 13வது திருத்தச் சட்டத்திலே முன்மொழியப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வரவும் புதிய அரசியலமைப்பின் ஊடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரத்தில் இலங்கை சீன உறவுகளின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் சீன ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அமைச்சர் சாவித்திரி போல்ராஜ் மன்னார் மாவட்டத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. கடற்தொழில் அமைச்சரை புதனன்று சந்திக்கிறார் இந்திய தூதுவர் சந்தோஷ் என்கின்ற விடயங்களும் இன்றைய தினம் கட்டமிடப்பட்ட செய்திகளாக தரப்பட்டிருக்கின்றன. வடக்கு மாகாண முதலீட்டாளர்கள் மன்றத்தை உருவாக்க நடவடிக்கை வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே மாவீரர் தினம் அனுஷ்டிப்பால் பாதுகாப்புக்கு எந்த குந்தகமும் இல்லை கூறுகிறார் பாதுகாப்பு செயலாளர் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. தலைவர் பிரபாகரனின் பிறந்த நாளை கொண்டாடியோரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இலங்கையில் உள்ள புதிய அரசின் நடைமுறைகள் சாத்தியமானவை பிரிட்டன் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. இலங்கையின் கடந்த கால அட்டூழியங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பிலே புதிய அரசாங்கத்தின் நடைமுறை சாத்தியமானவை என பிரிட்டன் வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி விவகாரங்களுக்கான செயலாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்கப்படுகிறது. மேலும் பிப்ரவரி 15க்கு முன்னர் உள்ளூராட்சி தேர்தல் மஹிந்த தேசப்பிரிய சுட்டிக்காட்டியிருக்கிறார். சேமமடு வாழ்வெட்டிலே குடும்பஸ்தர் உயிரிழப்பு ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி.
கேஸ் வாகனத்தை நேற்று மக்கள் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். பருத்தித்துறையிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹொஸ்டனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.